வணக்கம். தானத்தில் சிறந்தது அன்னதானம். உணவு கொடுக்கலாம். திடமாக உள்ளவர்களுக்கு காசு கொடுப்பது அவரை நாம் கெடுப்பது போல. கல்விக்கு பணம் கொடுங்கள், நோய்க்கு சி நோயினுடைய சிகிச்சைக்கு பணம் கொடுங்கள், பணம் வழங்கலாம். ஆனால் திடமான சோம்பேறிகளுக்கு காசு கொடுப்பது அவர்களை கெடுப்பதற்கு சமம். வற்றாத சாப்பாடு கிடைக்கிறது என்று எல்லோரும் இங்கு உழைப்பது போய்விட்டால், இருந்துவிட்டால் இங்கே உழைப்பது யார்? நிலம் வறண்டுவிடும். அவரை நம்பி இருக்க இருக்கும் குடும்பமும் வறண்டுவிடும். அங்கு உண்மையை விட இங்கே அண்ணாமலையார் புனிதமான இடம். அங்கே உண்மையை விட பொய்யர்கள் கூட்டம் அதிகமாக கூடிவிட்டது. புனிதமான இடம் புனிதமாக இருக்கட்டும் அண்ணாமலையார். இவர்கள் மனம் மாறி அவரவர் குடும்பத்தில் சுகமாக வாழட்டும். சுய சொகுசு வாழ்வு இறையே சேர்க்காது. இறை உணவு மட்டும் நிறையா கிடைக்கும். அது உடலை மட்டும்தான் வளர்க்கும், அது பேரின்பத்தை கொடுக்காது. யாருக்குத்தான் கவலை இல்லை? குடும்பத்தில் இருந்து துறவரம் வாழ்வதுதான் சிறந்தது. அவன்தான் ஞானவான், அவனே முழு ஞானி. நீ நீ எதை எண்ணுகிறாயோ அது நடக்கும். நீ சுயமாக உன்னை மட்டும் எண்ணி எண்ணிவிட்டாய், அதுதான் நடக்கிறது. இதை கடந்து குடும்பம் என்னும் கோவிலில் இணைந்து வாழ், நீ இன்பமாய் இருப்பாய். எத்தனை பேர் தன் கணவனை நம்பியிருந்து, எத்தனை பேர் உண்மைதான். அது குடும்பத்தில் சில சிக்கல் வரத்தான் செய்யும். யாருக்கு தான் இல்லை? குடும்பம் இருந்தால் எல்லாத்துக்கும் அந்த சிக்கல் வரும். அதை கடக்கணும்னு நினைப்பு ஒரு எண்ணம் வரும்போது தான் கடந்து செல்கிறார்கள். அதை சமாளித்து இருந்து இருக்கும்போது நிச்சயமாக அது அவர்கள் கடந்து செல்வதில்லை. அது கோயில் வந்து இறைவாசம், அது நிச்சயமாக இறைநிலை உள்ளவர்களுக்கு அது இருக்கட்டும். ஆனால் இது கடந்து சென்று அங்கேயும் சில சிக்கல்களை உண்டாக்குகிற ஒரு நிலை உள்ளவர்கள் அங்கே கூடியிருந்தால் அங்கே இருக்கும் சாதுக்களுக்கும் சிரமத்தை உண்டாக்கும். அந்த இடம் புனிதமான இடம், புனிதமாக இருக்கட்டும், புனிதத்தை உண்டாக்குவோம். நன்றி.